Hello friends, வணக்கம் and welcome back to our YouTube channel. மீண்டும் உங்களை ஒரு நல்ல வீடியோ சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சி. நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூர் டு சேலம் நேஷனல் ஹைவேஸில் நம்ம Krishnagiri டிஸ்ட்ரிக்டில் கேர்பிடம் போகிற வழியில் இருக்க ஒரு மல்லிப்பூ தோட்டத்தை தான் நம்ம வந்திருக்கோம். இவர் பார்த்தீங்கன்னா மகி, நம்மளோட ஷார்ட் ஃபிலிம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து நம்ம பேஜில் வந்து கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்காரு. One of the member of the T N twenty four. தொடர்ந்து வீடியோஸ் இனிமேல் வருவார். ஸோ உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக மகிக்கு வேணும் சொல்லிட்டு, ஸோ வெயிட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மல்லினாவே நமக்கு காமனாக ஞாபகத்துக்கு வருது வந்து மதுரை தாங்க. ஆனால் மல்லி உற்பத்தியில் தமிழ்நாட்டிலே Krishnagiri மாவட்டம் ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுங்க. சொல்லப்போனால் இந்த bangalore டு சேலம் நேஷனல் ஹைவேஸில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக மல்லி உற்பத்தி பண்ணுறாங்க. என்ன ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, மல்லியோட வேலிடிட்டி வந்து ஒரே ஒரு நாள் தான். இன்கேஸ் யாராவது ஃப்ரிட்ஜ் வச்சுருந்தாங்கன்னா ரெண்டு நாள் வரும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் வந்து இப்போ ஒரு கிலோ அவங்க வந்து இங்கே அறுத்து கொடுத்தாங்கன்னா வெறும் ஐம்பது ரூபா தான் அவங்களுக்கு கூலி கிடைக்குது. இன்கேஸ் வந்து இப்போ வந்து இந்த மல்லிப்பூலாம் வந்து நமக்கு Krishnagiri யில் ஒரு மல்லி ஃபேக்ட்ரி, சென்ட் ஃபேக்ட்ரி வைக்கணும்னு இங்கே ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்காங்க. இங்கே பறிக்கிற பூலாம் வந்து பாதி சேல்ஸுக்கு போதுங்க, பாதி வந்து சென்ட் ஃபேக்ட்ரிக்கு போகுதுங்க. அதுவும் இங்கேருந்து bangalore போகிறதுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், அது வந்து சம் எல்லாமே வந்து கரெக்டாக போகும்னு தெரியாது. பாதி பூக்கிட்ட வந்து நசுங்கிருக்கும், கெட்டு போயிருக்கும். ஸோ Krishnagiri மாவட்டத்திலே வந்து ஒரு மல்லிப்பூ ஃபேக்ட்ரி வைக்கணுன்றது இங்கே இருக்க விவசாயிகளுடைய ரொம்ப நாள் கனவு. ஸோ இங்கே மல்லிப்பூ ஃபேக்ட்ரி வைக்கும்போது பாதி பூ வந்து இன்கேஸ் சேல்ஸ் ஆகிற பூ வந்து சேல்ஸ் ஆகட்டும், இன்கேஸ் சேல்ஸ் ஆகாமல் இருக்கிற பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ ஃபேக்ட்ரி சென்ட் ஃபேக்ட்ரி கொடுக்கும்போது அது வந்து சென்ட்டாக மாற்றி அது வந்து Krishnagiri மாவட்டத்துடைய உற்பத்தி பெருகிறதுக்கு ரொம்பவே பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். At the same time Krishnagiri மாவட்டத்தில் இருக்க விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் ரொம்பவே உயருங்க. Krishnagiri மாவட்டத்தில் விவசாயிகள் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட பேசும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஸோ எப்படியாவது தங்களோட லைஃப்பை வந்து மேலே கொண்டு போக முடியாதுன்றதுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இப்போ வந்து ச கொஞ்சம் கிளைமேட் கரெக்டாக இருக்குங்க. இன்கேஸ் வெயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பூலாம் வந்து இந்த பூ வந்து ஒரு கிலோ கிட்ட, இது வந்து மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஒரு கிராம் கூட இருக்காது. நம்ம ஒரு கிலோ கிட்ட அவங்க பறித்து கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து வெறும் ஐம்பது ரூபா கூலிங்க. ஸோ இப்படி இருக்க கண்டிஷனில் வந்து அவங்களுக்கு வேலை பார்க்கறதுக்கான ஊதியம் கிடைக்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஊதியம் அவங்களுக்கு கிடைக்கிறதில்ல. ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அட் ஏ Krishnagiri பர்சனாக வந்து இவங்களுடைய வாழ்வாதாரம் உயரத்துக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நான் கண்டிப்பாக நான் பண்ணுவேன். Krishnagiri மாவட்டத்தில் ஒரு கண்டிப்பாக ஒரு சென்ட் ஃபேக்ட்ரி கொண்டு வரணுன்றது என்னோட விருப்பம். இந்த வீடியோ மூலமாக எங்களோட ரெக்வஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Krishnagiri டிஸ்ட்ரிக்ட்னு கவர்மெண்ட் சார்பாக ஒரு மல்லிப்பூ சென்ட் ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கணும். இங்கே இருக்க விவசாயம்லாம் முடிஞ்ச வரைக்கும் மல்லிப்பூவை சேல்ஸ் பண்ணிடுவாங்க. சேல்ஸ் ஆகாத பூலாம் அந்த ஃபேக்ட்ரிக்கு கொண்டு வந்து கவர்மெண்ட் வந்து இந்த விவசாயிகளுக்கு உரிய ஊதியம் கொடுக்கணும். அந்த சென்ட்டை வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணும்போது Krishnagiri District தாங்க சேர்ந்து டெவலப்மெண்ட் ஆகும். இது ஒரு வைடு திங்கிங். ஸோ இதை கொண்டு வந்தாங்கன்னா இங்கே இருக்க மக்களுடைய வாழ்வாதாரம் கண்டிப்பாக உயரும்ன்றது வந்து நான் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிடுங்க. போகலாங்களா?